ஹலோ நண்பர்களே, போன எபிசோட் பார்த்துட்டு இந்த எபிசோட் பார்க்காதீங்கன்னா உங்களுக்கு இந்த மனோ பிடிச்சிருந்தான்னு நினைக்கிறேன். என்னடா திடீர்னு இவ்வளோ நாளாக வீடியோ போடல, இன்றைக்கி வந்து வீடியோ போடுறியே எதனாலடா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. சரியா, ஹெல்த் இஷ்யூ நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் உங்கள்கிட்ட ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு, அதனால தான் வீடியோ போட முடியல. இப்போ வந்து டிமன் கிங் மான்வாவில் அடுத்த எபிசோட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த மான்வா இப்போ ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் மான்வா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் தட்டி விட்டு போயிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பெண்டக்கன் பயிற்சி எடுத்தால் ஒண்டியும் தான் நம்மளால் சைண்டாகவே மாற முடியும். இந்த பெண்டக்கன் பயிற்சி எடுக்கலைன்னா கண்டிப்பாக நம்மளால் சைண்டாகவே மாற முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். இதில் ஒவ்வொரு ஸ்டேஜாக இருக்குது. ஒயிட்டு, கோல்டு, அதுக்கப்புறம் நீலம், அதுக்கு அங்கிட்டு பிளாக்கு, ரெட்டு, இது மட்டும் ஒவ்வொரு ஸ்டேஜாக இருக்குது அந்த ப்ரீஸ்ட்டாக மாறுறதுக்கு. ஹீரோ அப்படியே இதெல்லாம் கண்டிப்பாக முடித்த உடனே தான் ஒரு ப்ரீஸ்ட்டாக மாற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட இடத்துல நின்றுட்டு, என்னோடய காம்ரேட்ஸ் இதில் போட்டி பொறாமெல்லாம் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எப்படி எதிர்த்து நான் ஜெயிக்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். டேய், இப்போ தான் நீ ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு வர தெரியுமா, அதனால் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் முரட்டு பயிலுவோம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், பார்த்து அவங்கள்ட்ட நடந்துக்க அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சொல்லியிருப்பான். ஹரி, எனக்கு முன்னாடியே உன்னை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்க, அதனால் பார்த்து நடந்துக்க, அங்கே கொஞ்சம் தப்பு பண்ணுற மட்டும் இருக்கும், நீ பார்த்து இருந்தால் ஒன்று தான் உன்னால் தப்பிக்க முடியும் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் கதை திறந்து, இவங்கள வச்சு கண்டிப்பாக என்னால் சைண்டாக மாற முடியும்னு நினைக்கிறேன், இந்த குழு வச்சு நான் சைண்டாக மாறி காட்டுறேன்டா அப்படின்னு ஹீரோ ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கதை திறந்துட்டு உள்ளே வரான். சிரிச்சுக்கிட்டே உள்ளே வந்துக்கிட்டு இருக்கான் ஹீரோ. எல்லாரும் ஹீரோவை முறைச்சி பார்க்குறாங்க. ஓ இவன் தானடா அவன் அப்படின்னு ஹீரோ முறைச்சி பார்க்குறாங்க. பேர் வந்து ஹீரோட்ட பார்க்குறாங்க. ஓ நீ தானடா ஹீரோவும் யாரா அவங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி உன்னோட சீனியர்ஸ் நாங்கள் உனக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டலான் இருக்கோம், பார்த்துக்க, இது நீ விளையாட்டு நேரமாக நினச்சிக்க சரியா அப்படின்னு ஹீரோ பார்த்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடே இன்னும் நீங்கள் என்ன சின்ன பிள்ளையாவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்களடா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு ஹீரோ பாக்கெட்லேருந்து ஒரு பொருளை எடுக்கிறான். அந்த பொருள் என்னன்னா அவன் சின்ன பிள்ளையில பயன்படுத்தின அவனோட வெப்பன் தான். என்னடா அது சொப்பு சாப்பெல்லாம் எடுத்தாந்தீங்க, என்ன விளையாட போறியடா அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் கேட்குறான். ஹீரோ கடுப்பாகிறான். நீ கொஞ்ச நாளாவே சின்ன குழந்தையாவே இருந்தேன்னு நான் கேள்விப்பட்டேன்டா, அது உண்மைதான் போலையே அப்படின்னு தொடர்ந்து கக்க கக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ கடுப்பாயிட்டு அவன் கையில் வச்சிருக்கிறத எடுத்து ஒருத்தன் மூஞ்சில மட்டாருன்னு அடிக்கிறான். அடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது ஹீரோவோட பவர் என்னான்னு. மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கான் அங்கிட்டு புழு முடிச்சவன். அடிச்சு மூக்குலேருந்து ரத்தம் வருது. அவனை பார்த்துலே எப்படா இது நடந்துச்சு அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்கிறான், எப்பா நீங்கள் சொன்ன மாட்டமே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்லிக் கொடுக்குற சொல்லுல நீங்கள் எல்லாம் பெரிய ரேங்க்லேயே வந்துடுவீங்கடா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு வில்லத்தாமாக சிரிக்க ஆரம்பிக்கிறான் ஹீரோ. ஏய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா, என்னையே நீங்கள் சீண்டி பார்க்கலான்னு நினச்சிட்டிங்களாடா அப்படின்னு கடுப்பாகிறான் ஹீரோ. ஹீரோ சொல்கிறான், டேய் வாங்கடா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம பயிற்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஹீரோட பயிற்சியை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியுமே, எல்லாருக்கும் பூசையை கொடுக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரம் கழித்து கேபிட்டல் தான் காட்டுறாங்க.
ஹரி வந்து ஈசா பார்க்க வந்துக்கிட்டு இருக்கான். அட ஈசா பையலே, இதுதான் நீ வந்து குரூப்பாக பயிற்சி எடுக்கிற லட்சணமாடா அப்படின்னு ஹீரோவை பார்த்து ஹரி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாப்பா ஆமாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். கீழே இருக்கவங்கெல்லாம் கத்துறாங்க ஹரியை பார்த்து ஹரி காப்பாற்றுறான்னு. ஹரி சொல்கிறான், என்னோட குடும்பத்தை சேர்ந்தவனு சந்தோஷப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்கிறான். டேய் அவங்கள விட்றா, கொஞ்சம் வெளில வாடாப்பா, நம்ம ஒன்று பேசணும் அப்படின்னு ஹீரோ கூப்பிட்றான். ஆமாம் என்னடா பேசணும், இவங்கள வச்சு நீ என்னடா பண்ண போகிற அப்படின்னு ஹரி கேட்குறான். அடே இந்த பிரமிடை பார்த்தாலும் உனக்கு தெரிலடா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, இவங்கள வச்சு நான் சத்தியமாக பெரிய ஆளாக மாறிடுவாடா. ஐயோ இவன்கிட்ட என்ன சொல்லி புரியுக்குன்னு தெரியலையே. நான் உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, இந்த லெட்டர் கொஞ்சம் பாருங்கள். இந்த லெட்டரில் உங்கள்கிட்டேருந்து பிரிஞ்சு போகிறேன்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா? ஆமாம் என்னடா சொல்கிற, 7 வருஷமாக நான் வரலங்கிறதுனால இப்படி பண்ணுறாங்களாடா, கண்டிப்பாக நான் இதை சும்மா விட மாட்டேன்டா, என்ன பண்ணுறேன்னு நீ பாருங்கடா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அடாடா ஜேசுவா செய்ய மாட்டார் போலயே, அப்போனா இந்த பனிஷ்மெண்ட் இன்னும் கொஞ்சம் நீடிச்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஐயோ இதுக்கே கொள்றான் ஐயா அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ ஹீரோ சொல்கிறான், அடேய் நீங்கள் என்னை விட்டு கிளம்பலான்னு வேறு பிளான் போட்டிருக்கீங்களாடா, சரி அப்போனா நான் பார்த்துக்கிறேன், இதை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியாது சரியா? எப்பா எப்பா இப்போ தான் வந்து என்னோட அருமை புரியுதாடா உங்களுக்கு. சரி இதோட நம்ம இந்த பிரமிடை முடிச்சுக்கலாம், நம்ம குழு சேர்றத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கலைச்சிட்டு அங்கேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்கான் ஹீரோ. ஒரு வழியாக விட்டு பிட்டான்டா, இப்போ தான்டா நிம்மதியாக இருக்குது அப்படின்னு அவங்க எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஹரி ஈஸியாக பார்த்து கேட்குறான், அடே எங்கடா போகிற, எக்ஸாமில் நம்ம பாஸ் ஆகலைன்னா நம்ம எப்படா சைண்டாக மாறுறது அப்படின்னு ஹீரோ பார்த்தா கேட்குறான். அதுக்குன்ட்டு ஒரு வழி இருக்குடா, என்ன பின் திறந்து வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு இடத்துக்கு நான் அழைச்சிட்டு போகிறான். டேய் நம்ம பாஸ் ஆகணும்னா என்னடா பண்ணுறது, என்கிட்ட ஒரு பிளான் இருக்குடா வாடா அப்படின்ட்டு ஹீரோ அவனை அழைச்சிட்டு போகிறான். இங்கே வந்து பாரு இதை கொஞ்சம் அப்படின்னு யாரையோ பிடிச்சி கட்டி போட்டு வச்சுருக்கான் ஹீரோ. அதை காட்டுறான். டேய் இவனை ஏன்டா பிடிச்சி கட்டி போட்டு வச்சிருக்கான் அவனு கேட்குறான். டேய் உனக்கு எதுவும் பைத்தியம் எதுவும் பிடிச்சி போய்த்தா, இவன் யாருன்னு தெரியுமில்ல, நம்ம அம்மாவோட சிஸ்டரோட பையன்டா அவன், இவனை ஏன்டா பிடிச்சி கட்டி போட்டு வச்சிருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்தா அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாம் தெரியும்ப்பா, அவன் வந்து ஒரு லெட்டர் எழுதி உளவாளியாக கொண்டு போய் கொடுக்க போனான், அந்த லெட்டரை நான் கையங்களுமா பிடிச்சேன், அதனால தான் அவனை இங்கே கட்டி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்படியே பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் டக்குன்னு அங்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க. என்னடா ரெண்டு பேரும் நம்மளை பார்க்குறாங்க, எதுவும் பண்ண போகிறாங்களா அப்படின்னு அவன் பயந்து போயிடுறான். டக்குன்னு வந்து கறி அவனோட வாயில் இருக்க அந்த இதை கட்டினதை எடுத்து விட்டு, டேய் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இது என்னை மன்னிச்சிரு சரியா அப்படின்னு ஹரி அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்பா உன்னோட நிலைமையை பார்த்து எனக்கு பரிதாபமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நான் எதுவுமே பண்ணலடா, எனக்கு சொல்ல சொன்னது ஒண்டி தான்டா செஞ்சேன் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனோட பேர் நைசர். ஹீரோ சொல்கிறான், எதுவாக இருந்தாலும் நைசர், உன்னை இப்படி செய்ய சொன்னது யாருன்னு என்கிட்ட கொஞ்சம் சொல்கிறியா? இந்த நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேசுவா குடும்பத்தில் இருக்கவங்க உன்னோட குழு பிரிஞ்சு போகிறத பார்த்துட்டு உறுதி செஞ்சுட்டு வந்து என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, அதான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு ஹீரோவை பார்த்தா அவன் சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோ சரிப்பா சரிப்பா, உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு நினச்சேன், நீயே உண்மையை சொல்லிட்ட, சரி இரு. ஹரி யோசிக்கிறான், கண்டிப்பாக அவங்க எதை பிளான் போட்டிருக்காங்க. அவன் சொல்கிறான், நீ வந்து அங்கே என்ட்ரன்ஸில் செரிமனிக்கு போகும்போது உன் மேலே ஒரு அட்டாக் பண்ணி உன்னை வந்து வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் எலும்புக்கூடு ராஜாவோட கூட்டாளியை வீழ்த்திட்டேன்னு சொல்லிட்டு அவன் பெருமை பீத்திக்கலான்னு நைசர் வந்து என்கிட்ட இப்படி செய்ய சொன்னான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான் ஹீரோ பார்த்து. அடே நைசரு, நீ எனக்கே துரோகம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டியடா. என்னோட குழுவில் இருக்கவங்களே பிரிக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்க, உனக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுக்குறேன்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். நண்பர்களே, இந்த சிரிப்பு வந்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்த சம்பவம் வந்தேன் சில நாளைக்கு அப்புறம் காட்டுறாங்க. அந்த நைசர் அவனோட இடத்துல தான் காட்டுறாங்க. டேய், ஸ்பையை வைக்கிறதுல எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா, அதுக்குள்ளேயும் ஏன்டா வந்த, எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வச்சேன், அவங்க எத்தனை பேர் வெளில போனாங்கன்னு சொல்லாமல் அதுக்குள்ளேயும் ஏன்டா இங்கே வந்த அப்படின்னு நைசர் அவனை பார்த்து கத்திக்கிட்டு இருக்கான். சாரி, என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா நானும் குழுவை சேர்க்கறதுக்கு கொஞ்சம் இது இருக்குது, அதனால் நான் போய் போகிறேன். என்னது குழு சேர்க்கணுமா? சரி சரி போடா, போய் சேர்றா ஏதாச்சும் அப்படின்னு அவனை பார்த்து அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய், அவனை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாதடா, அங்கே 3 பேர் தான் உனக்கு தெரிஞ்சிருக்காங்களா, அவங்க 3 பேர் ஒளிஞ்சிட்டாங்கன்னு நினச்சிக்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, அந்த பாஸ்டர் எப்படியாச்சும் நான் இங்கேருந்து விரட்டி அடிச்சாகணுமே அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அடே, அந்த பாஸ்டர் என்ன பண்ணான்னு தெரிலடா, என்னோடய அப்பாவே அவன் மேலே ஆர்வம் காட்டுறாரா, அதனால கண்டிப்பாக இந்த பிரச்சனையை எப்படியோ விடக்கூடாது, அவனை எப்படியாச்சும் இங்கேருந்து வெளியே அனுப்பி ஆகணும். அதுக்கு நான் அவனை இங்கேருந்து கண்டிப்பாக வெளியே ஏற்றிடுவேன் அந்த பாஸ்டர்டு இயேசுவாக்களை. ஆடிட்டோரியம் மட்டும் இருக்குது, அங்கே எல்லாம் வந்து ஒன்று கூடுறாங்க. ஹீரோ சொல்கிறான், ஏப்பா இந்த உறுதிமொழி எடுத்துக்கணுமா, இது எடுத்துக்கிட்டால் தான் ஒரு குரூப்பாக இருக்குதுன்னு அர்த்தமா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஏப்பா டேய், இந்த உறுதிமொழி எடுத்துக்காதவங்க கண்டிப்பாக உன்னோட குரூப் போட்டு வெளில போயிடுவாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் எவனுமே எடுக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். டேய், உன்னோட குரூப்பில் இருக்கவங்க பாதி பேர் என்னோட ஸ்பைடா, கண்டிப்பாக எவனும் உனக்கு ஓட்டு போட மாட்டான், ஆனால் எல்லாரும் ஓட்டு போடாமல் இருக்கிறதுனால நீ கண்டிப்பாக இங்கே போய் தாண்டா தீரணும் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கான். தம்பி கண்டிப்பாக உனக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான்டா அப்படின்னு ஹீரோ தான் சொல்லிட்டு இருக்கும்போதே, எப்பா எல்லாம் முடிஞ்சிட்டுப்பா வாங்கடா போவோம் அப்படின்னு எல்லாம் இங்கேருந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. ரிசல்ட் அறிவிக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாமினர் சொல்கிறாரு, ப்ளூ டீம் வந்து எல்லாரும் அவங்களோட வாக்கை உறுதி பண்ணிட்டாங்க அப்படின்னு, அவங்க ஒரு தனி குரூப்பாகவே இப்போ நியமிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடே என்னடா நடக்குது இங்கே, எவனுமே அவனுக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு நினச்சா எப்படா எல்லாரும் வாக்களிச்சாங்க அப்படின்னு அவன் ஆச்சரியம் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ போயிட்டு இருக்கும் போதே டக்குன்னு திரும்பி டடான்ட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறான். இதோட அங்கே முடிஞ்சு அடுத்து இப்போ வேறு இடத்துல தான் காட்டுறாங்க. ஹரி ஐசக் ஐசக்குன்னு கத்திட்டு வந்துட்டு இருக்கான். அடே எப்போட்றா அவங்க எல்லாம் ஒன்று சேர்த்த நீ, அவங்க எல்லாம் ஒருத்தனும் வரமாட்டேன் தானே சொன்னாங்க அப்படின்னு ஹீரோ கேட்டுட்டு இருக்கும்போது, அடே நான் வந்து என்ன பண்ணேன் தெரியுமா, ஒரு ப்ரொஃபஸரு என் மேலேயே நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்தான் தெரியுமா, அந்த ப்ரொஃபஸர்கிட்ட தான்டா நான் பேசினேன். ஆமாம் நீ கூட அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அடித்து விரட்டினி அவனா அப்படின்னு ஹரி ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாண்டா ஆமாண்டா அவன் தான்டா, அவன்கிட்ட நான் என்ன கேட்டேன்னா கோல்டன் பில்லு என்கிட்ட கொடுத்தா நான் உனக்கு எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த நாய் கோல்டன் பில்லை தூக்கி வந்து என்கிட்ட கொடுத்துட்டான். அந்த கோல்டன் பில்லை கொண்டு போய் நம்மளோட குழுவில் இருக்கவங்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஹீரோ ஹரியை பார்த்து சொல்லிகிட்டு இருக்கான். சரி, அந்த கோல்டன் பில்லை வாக்குறுதி கொடுத்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட பிரித்து தரேன்னு சொன்னீங்களா? எப்பா அதெல்லாம் கிடையாதுப்பா, அது எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். அடே அவங்க ஒண்டியும் ஒன்று காட்டி கொடுத்துறாங்க, என்னடா பண்ணுறது, அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா விட்றா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு கதவை திறக்கிறான். இனிமேல் இது என்னோட டீமுடா, எவனுமே என் டீம் என்கிட்ட பிரிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கதவை திறக்கிறான். அதுவும் வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு.
அவன் பார்க்குறான், என்னடா பண்ணி வச்சிருக்க நீ இவங்கள? எப்பா கோல்டன் பில்லு தான்ப்பா கொடுத்தேன். டேய் நீ சொன்னதெல்லாம் செஞ்சிட்டோம், எங்களை காப்பாத்துறா. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க? நான் அவங்களுக்கு கோல்டன் பில்லு தான்டா கொடுத்தேன், இனிமேல் எவனும் எனக்கிட்ட தப்பிக்க முடியாதுல்ல. அடேய் பைத்தியக்காரா, என்னடா பண்ணி வச்சிருக்க நீ அவங்களுக்கு? ஹரி ஈசா பார்த்து கேட்குறான், அடேய் அவனா நீ அவங்களுக்கு நீ பாய்சன் கொடுத்துட்டியாடா? இல்லைப்பா நான் கோல்டன் பில்லு தான்ப்பா கொடுத்தேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அடேய் அப்படி என்ன தான்டா பண்ணி தொலைச்ச அவங்களுக்கு, ஏன்டா இப்படி கடந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறான். நான் சொல்கிறேன்டா இருறா, நான் தனியாகவே ஒரு இன்க்ரீடியன்ட் கண்டுபிடிச்சி ஒரு மாத்திரையை கண்டுபிடிச்சேன், அதை அவங்கள்ட்ட கொடுத்தேன், அதில் கொஞ்சமாக கோல்டன் பில் கலந்துருந்தேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. அடி உனக்கு தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறோம், எப்படியாச்சும் எங்களுக்கு ஆன்டிடோட்டு குட்றா, உனக்கு காலில் விழுந்து கெஞ்சிடும்டா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இருங்கடா இருங்கடா, இதுக்கு ஒரு வழி வச்சிருக்கேன்டா அப்படின்ட்டு ஹீரோ டைப்பர் எடுக்கணும். இதுதான்ப்பா நான் கண்டுபிடிச்ச வழி, எவன்டா டாக்டர் எல்லாம் போவான், இது யாருக்குடா முதல்ல வேணும் அப்படின்னு ஹீரோ அவங்கள பார்த்து கேட்டுட்டு இருக்கான். அடே ஈஸ்வா, நீ பண்ண விஷயத்தில் நான் கண்டிப்பாக தடுக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? இங்கே எல்லாரையும் உன் பக்கம் எப்படி என்னத்தை கொடுத்து கொண்டு வந்து நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன்டா அப்படின்னு கோவமாக கதவை திறந்துட்டு அவன் ஹீரோ பார்த்து வந்துக்கிட்டு இருக்கான். வரேன்டா வரேன்டா ஏறா அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்கும் போது எல்லாரும் ஹீரோட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் டக்குன்னு திரும்பி கொடூரமாக பார்க்குறாங்க அவனை. பார்த்துட்டு, அடேய் யாரை கேட்டுற ஐசக் மேலே கையை வைக்க வந்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு எல்லாரும் அவன் மேலே பாயறதுக்கு தயாராக வராங்க. போட்டு பெரட்டி எடுக்கிறாங்க. எப்பா என்னடா இவ்வளோ மோசமாக அடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க அவங்க ரெண்டு பேரும். எவ்வளோ தைரியம் இருந்தால் ஐசக் மேலே கை வைக்க வந்திருப்பீங்க அப்படின்னு போட்டு அடிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ தம்ஸ்அப் காட்டிக்கிட்டு, தோழர்களே ஒரு வழியாக நீங்கள் என்னோட கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் பார்க்குறான், டேய் எப்படா இதை செஞ்ச நீ, கண்டிப்பாக இதை நீ எதோ பண்ணியிருக்கடா அப்படின்னு அவன் கடுப்பாயிட்டு இருக்கான் ஹீரோ பார்த்து. ஹீரோ அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், என்ன தம்பி உனக்கு சாவணுன்னு விருப்பம் இருக்கா?
டேய் இவனை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குதே, எதனால? நோ வே, இவனை பார்த்தா எனக்கு ஒரு டீமன் மட்டுமே தெரியுது அப்படின்னு ஹீரோ பார்த்தா அவன் பயந்துக்கிட்டு இருக்கான்.
இவனை பார்த்தா மனுஷன் மட்டுமே தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே சைன்டு பேலஸில் தான் காட்டுறாங்க. அங்கே உட்காந்துருக்கான் அவன் வந்து, சரி உள்ளே வா அப்படின்னு ஒருத்தனை உள்ளே கூப்பிட்றான். அவன் உள்ளே வந்து, நான் போன விஷயம் நல்லாவே முடியலை, ஏன்னா அவன் நம்மளோட வழிக்கு வரமாட்டேங்கிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. வேறு என்ன தான் கேட்டான் அவன் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் கேட்டுட்டு இருக்கும்போது, அவன் கோல்டன் பில்லையும் வாங்கிக்கிட்டான், ஆனால் அடுத்த வாட்டி வரும்போது தங்க கட்டி வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கான். என்ன சொல்கிறான்? டேய் பைத்தியக்காரா, அவனை சும்மா விட மாட்டேன்டா, இனிமேல் நானே பார்த்துக்கிறேன்டா அவனை, ஒழுங்கு மரியாதையாக அவனை என்னோடய ஆஃபீஸுக்கு வர சொல்லு அப்படின்னு ஹீரோவை அவன் வர சொல்கிறான். கடுப்பில் போயிட்டுருக்கான் அவன். அட்டாச்சை என்னமோ அவன் கண்டிப்பாக ஏதோ இருக்குடா அவன்கிட்ட, ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு விசாரணையும் போது அவன் கண்டிப்பாக ஏதோ ஒன்று வச்சுருக்கான், அதனால தான் அதுலேருந்து தப்பிச்சிருக்கான் அப்படின்னு சொன்னான். அது என்ன விஷயம் ஏதுன்னு நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும். இதை கண்டுபிடிச்சா ஒன்றே தான் எனக்கு அடுத்து துருப்பு சீட்டு கிடைக்கும், அவனை இங்கேருந்து எப்படி வெளில அனுப்புறதுன்னு என்னால் முடிவு செய்ய முடியும் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு போயிட்டுருக்கான். நிறைய பேர் அவனோட ரூமுக்கு எதுக்குன்னு பேசிட்டுருக்காங்க. டேய் அந்த ரகசியம் உனக்கு தெரியுமாடா, நான் அந்த ரகசியத்தை தாண்டா கேட்க போகிறேன், அதனால தாண்டா இங்கே இருக்கேன் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. கடுப்பாகிறான் அவன். கடுப்பாயிட்டு, அடேய் இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா யார்ரா அவன் அப்படின்னு பார்க்கும்போது, எப்பா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் என்னோடய ரூமுக்கு எதுக்கு நின்றுட்டு எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நாங்கள் இங்கே ஒரு பிஸ்னஸுக்காண்டி தான் இங்கே நிற்கிறோம் அப்படின்னு அவங்க அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அடே முட்டா பயலுலா, அதுவும் என்னோட ரூமுக்கு எதுக்கே நின்றுட்டு நீங்கள் யாரையோ பார்க்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இப்போ என்ன உங்களுக்கு எதுவும் பாடம் சொல்லி கொடுத்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அடே வரத்துக்கு இவ்வளோ நேரம் ஆச்சாடா, என்னடா வாங்க நம்ம டீ பார்ட்டிக்கு போகலாம், இவ்வளோ நேரம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோ வந்து கேட்குறான். ஹீரோ பார்த்துட்டு ஆ வந்துட்டோம் வந்துட்டோம், நம்ம கரெக்டாக அதை பேசின மட்டுமே செஞ்சு முடிச்சிடணும் சரியா, நம்ம எப்படி பேசிக்கிட்டோமோ அதே மட்டும் நீங்கள் செஞ்சிக்கின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது போதும்டா, இந்த முட்டா பயலோ அப்படி என்னத்தை உன்ட்ட திருடி கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு தெரில, இதையே ஒரு காரணமாக வச்சு நான் இங்கேருந்து உன்னை வெளில அனுப்பியே தீர்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஃபயர் அட்டாக்கை கொண்டு வரான். ஃபயர் அட்டாக் கொண்டு வந்து சரி நம்ம போவோமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க முதுகில் போய் அட்டாக் பண்ணுறான் இவன். அதுவும் 5th rank Holi மேஜிக்குங்கிற ஒரு மேஜிக்கை பயன்படுத்தி அவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணுறாங்க. எல்லாரும் பயங்கரமாக கத்துறாங்க. அட்டாக்கு எல்லார் முதலையும் போய் அடிப்பழுகுது, பட்டார் பட்டார்னு விழுந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்கள், நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பெரிய எபிசோடாக ரெடி பண்ணுறேன்னு, ஆனால் என்னால் ரெடி பண்ண முடியலை. ஏன்னா ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால நைட்டு ரொம்ப நேரம் கண்ணெல்லாம் முழிக்கக்கூடாதுன்னு வீட்டில் சொல்லிட்டாங்க சரியா. அதனால் வீடியோ எடிட் பண்ண முடியலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? See you, bye bye. நான் தான் உங்கள் RK anime lover. Next வீடியோவில் பார்க்கலாம்.